ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் periyazhwar திருமொழியான மூன்றாம் பத்தில் ஆறாம் திருமொழியில் நான்காவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். தேனுகன் பிலம்பன் காளியன் என்னும் தீபப்பூடுகள் அடங்க உறக்கி கானகம் படி உலாவி உலாவிக் கருஞ்சிறுக்கன் குழல் ஊதினபோது மேனகையொடு திலோத்தமை ரம்பை ஊர்வசியர் அவர் வெல்கி மயங்கி வானகம் படியில் வாய் திறப்பின்றி ஆடல் பாடல் அவை மாறினர் தாமே. கொடிய பூண்டுகளைப் போன்ற தேனுகாசுரன், பிலம்பாசுரன், காளியன் ஆகியவர்களை கண்ணன் வேரோடு அழித்தான். கருத்த திருமேனியை உடைய இக்கண்ணன் விருப்பமுடன் காட்டில் உலாவுகின்ற பொழுது புல்லாங்குழலை ஊதி இசைத்தபோது, அக்குழல் ஓசையையும் நடை அழகையும் கண்டு மேனகை, திலோத்தமை, ரம்பை, ஊர்வசி ஆகிய தேவருலக நடன மங்கையர் மயங்கினர். அவர்கள் தங்கள் தாழ்ச்சியாலே வெட்கமடைந்து மதிமயங்கி வானத்திலும் பூமியிலும் வாய் திறந்து பாடவோ ஆடவோ மாட்டோம் என்று பிறர் தூண்டுதலின்றி தாங்களாகவே அவற்றை தவிர்த்தார்கள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.